வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் கட்டா குஸ்தி என்ற ஒரு திரைப்படம் 2022 வந்தது. செல்லா ஐயாதுரைன்றவர் வந்து ஐயா என்பவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து கருணாஸ் இருப்பார். அவங்களுடைய அதான் விஷாலோட மாமாவாக கருணாஸ் இருப்பார். விஷாலோட மனைவியாக வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மி அவங்க நடிச்சிருப்பாங்க. கருணாஸோட மனைவியை லிசி ஆண்டனின்றவங்க நடிச்சிருப்பாங்க. இதில் லிசி ஆண்டனின்றவங்க வந்து கருணாஸை விட அதிகமாக படித்தவங்க, பிஏ பட்டதாரி, பிஏ எம்ஏ பட்டதாரி. அவங்க வந்து ஒன்றுமே படிக்கலைன்ற மாதிரி சொல்லி 4வது படித்தவங்கன்னு சொல்லி கருணாஸ் ரொம்ப குறைவாக படித்ததுனால அவரை விட கம்மியான்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்தில் அது சகஜம். அதுக்கு உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னும் போது அந்த படிப்பத்தெல்லாம் பெருசாக பார்க்காம கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு கட்டாயத்தில் இந்த ஐஸ்வர்யா லக்ஷ்மின்றவங்களும் விஷால் ரொம்ப குறைந்து படித்தவர் தான். அவரோட அவங்க எம்எஸ்சி பிஎஸ்சி டிகிரி வாங்கினவங்க. அதே மாதிரி அவங்க வந்து ரெஸ்லிங் மல்யுத்த வீராங்கனை. அது சொல்லாமல் அவருக்கு அப்படிலாம் இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொன்னால் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து குறைவாக படித்த மாதிரியும் அந்த டிகிரியை மறைச்சி குறைவாக படித்த மாதிரியும், அதே மாதிரி அவருக்கு நீளமாக முடி இருந்தால் பிடிக்குன்ற மாதிரி நீளமாக முடி ஒட்டு முடி வச்சு அந்த மாதிரிலாம், அதாவது என்ன சொல்லுவாங்க, அதாவது தகுதி இறக்கம் செய்து திருமணம் செஞ்சு வைப்பாங்க, தகுதி குறைத்து திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அப்படியெல்லாம் பெண்கள் நிறைய படித்து விட்டு குறைவான தன்னை விட குறைந்தவங்களெல்லாம் மணந்திருக்கிறாங்க. நிறைய பேருக்கு அப்படி மாதிரி உண்டு. அப்போ அவங்களுக்கு வந்து ரெஸ்லிங் வந்து ரொம்ப பேர் போனவங்க அவங்க ரெஸ்லிங்கில். அவங்க வந்து அதை மறைச்சிட்டு கேரளாவில் போய் பொண்ணு எடுக்கிறாங்க. வெளியூரில் எடுத்தால் இந்த விவரமெல்லாம் தெரியாதுன்ற மாதிரி நமக்கு சொல்கிறதுக்காக அந்த தமிழ்நாட்டுக்காரர் வந்து கட்டிக்கிற மாதிரி. ஏன்னா இந்த இவங்களோட ரெஸ்லிங் பற்றி அவருக்கு தெரியாது அப்படின்றதுக்காக அந்த ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நம்ம காட்டுறாங்க. அதில் அவங்க அத்தை வந்து அந்த மாதிரி நிறைய தகுதிகள் இருந்தும் தகுதி குறைந்த ஒருவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுனால அந்த ஒரு ஏக்கம், அந்த அந்த ஒரு இழப்பு அவங்களுக்கு அந்த மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு இந்த ஐஸ்வர்யா லக்ஷ்மியோட அந்த நிலைமை அவங்களுக்கு புரிய வருது. புரிஞ்சுட்டு இவளும் அப்படி இருக்கிறாளே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் ஒரு முறை கேட்பாங்க அவங்க, நீ வந்து ரெஸ்லிங்கை வந்து சுத்தமாக மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா லக்ஷ்மி சொல்லுவாங்க, 48 நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணாலே அது வந்து பழக்கமாயிடும்னு சொல்லுவாங்க. நான் வந்து 15 வருஷமாக ரெஸ்லிங் பற்றியே நினச்சிட்டு இருந்தேன், எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ஏன் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்த அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க, கருணாஸோட ஒய்ஃப் கேட்குறாங்க, லிசி ஆண்டனி. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நாம் எல்லோரும் குடும்ப அடிமைகள் தானே, குடும்பமாக கரியரா அப்படின்னு வந்தால் நம்ம சாய்ஸ் வரும்போது குடும்பத்தை தானே நம்ம சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க குறுக்க சொல்கிறாங்க.
ஆனால் வாழ்க்கையில் வந்து சாதிக்கணும்னா நம்ம வந்து எதையாவது குடும்பத்தை பற்றி நினைக்கவே கூடாது, யோசிக்கக்கூடாது, எதையும் காதில் வாங்காமல் போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பாதிப்படைஞ்சவங்க, அதனோட அந்த இழப்பு தெரியுது அவங்களுக்கு. அப்போ இவங்க சொல்லுவாங்க, மற்ற அந்த ஐஸ்வர்யா லக்ஷ்மி சொல்கிறாங்க, மற்ற நாட்டுக்காரங்க போட்டியில் வின் பண்ணணும்னா வந்து ஆப்போசிட் டீமை ஜெயிச்சா போதும், ஆனால் நம்ம இந்தியாவில் முதல்ல குடும்பத்தை வந்து ஜெயிக்கணும், குடும்பத்தை போராடி மோதி ஜெயிக்கணும், அதில் வந்து பாதி டயர்டாகிடுவோம் நம்ம, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம எங்கே ஆப்போசிட் டீம் வந்து நம்ம எங்கே மோதி ஜெயிக்க முடியும். உண்மைதான், குடும்பம் ஒத்துழைக்கலைன்னா யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அதை தான் அவங்க சொல்கிறாங்க, குடும்பமே முழு ஒத்துழைப்பு தராது, நீ பாட்டுக்கு போகிற நீ பாட்டுக்கு வர அப்படின்ற மாதிரி பண்ணும்போது அவங்க அடுத்த கட்ட உயர்வை பற்றி யோசிக்கவே முடியாது. அதை தான் அவங்க வந்து அதில் சொல்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, சரி இப்போ மட்டும் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா லட்சுமி சொல்கிறாங்க, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. அதாவது அந்த கணவருக்காக பிடிச்ச குடும்பத்துக்காக முதல்ல குடும்பத்துக்காக கல்யாணம் பண்ணின்னு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கணவர் நல்ல மாதிரி அமைஞ்சால் அந்த கணவனுக்காக திருப்பியும் தன்னோட கனவுகளை கொன்று புதைத்து விட்டு தொடர்ந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். நம்ம குடும்பங்கள்லேயே கூட அந்த காலத்தில் சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு கட்டி வச்சவங்க, சொத்து விட்டு போகக்கூடாதுன்னு கட்டி வச்சவங்க, வேறு வழி இல்லாமல் ஏழ்மையினால் கட்டி வச்சவங்க, இப்படி நிறைய பேர் அந்த கனவுகளை புதைத்தவர்களாகவும் கனவுகள் வந்து கைவிட்டவர்களாகவும் இழந்தவர்களாகவும் தான் இருப்பாங்க. நம்ம குடும்பங்களே நம்ம பார்க்கலாம். ஒரு 10 பேரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஓவியம் வரைஞ்சவங்களாக இருப்பாங்க, நல்ல பாடக்கூடியவங்களாக இருப்பாங்க, இல்லை நல்ல நடனம் ஆடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதாவது அந்த ஒரு கலையில் அவங்க ஒரு பெரிய ஒரு மேதையாக இருப்பாங்க. ஆனால் அந்த கலையே இந்த குடும்பத்துக்காகவோ அந்த கல்யாணம் ஆன பிறகு கல்யாண வாழ்க்கைக்காகவோ கைவிட்டவங்களாக இருப்பாங்க. இது வந்து இதெல்லாம் எதுக்குன்னா அந்த கணவருக்காகயா இருக்கும். கடைசியில் அந்த அந்த புள்ளியில் போய் நிற்கும். சரி, அவருக்கு வந்து ஒரு மனசில் குறை வந்துடக்கூடாது, அவருக்கு சந்தோஷத்துக்காக அப்படின்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா அந்த மனைவியை வந்து இன்னும் கொஞ்சம் மதிப்புடன் நடத்தலாம், அல்லது இன்னும் அந்த கனவுகள் நிறைவேற கை கொடுக்கலாம். இப்படி வரணுன்றதுக்காகவே அந்த காட்சியை வந்து அந்த படத்தில் இருக்கிற காட்சியை வந்து நான் அப்படி தான் பார்த்தேன். அந்த காட்சியை அந்த நோக்கத்தோடு பார்த்தா கூட இருக்கிற அந்த குடும்பத்தாரோ அந்த கணவனும் வந்து உடன்பிறப்போ அப்பாவோ கணவனோ மகனோ இல்லை குடும்பத்தாரோ கூட அந்த பெண்களின் கனவுகளை பகிர்ந்து கொண்டு அந்த சுமக்கிற சுமையை பகிர்ந்து கொண்டால் இன்னும் கூட பெண்கள் சாதிப்பார்கள். அது வந்து குடும்பம் காலைப்படுத்தி இழுத்து கொண்டு இருக்கிறது என்று அந்த கதையின் வழி புரிகிறது. 2 பெண்கள் மூலமாக. முதலில் அவங்க அத்தை, அந்த அத்தை வந்து இழப்பையும் அந்த ஆதங்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். லக்ஷ்மி ஐஸ்வர்யா வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த அத்தையால் ஏற்றுக்க முடியல, இவளால் எப்படி ஏற்றுக்க முடியுதுன்னு ஒரு ஆச்சரியப்பட்டு தான் அந்த 2 பெண்கள் பேசிக்கொள்ளும்போது அந்த நுண்ணிய மன உணர்வு வெளிப்படுற மாதிரி நான் பார்க்குறேன். ரொம்ப அற்புதமான காட்சி அது. பாருங்கள். நன்றி, வணக்கம்.